ஆரோக்கியமான வாழ்வை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் யோகா பயிற்சி குறித்து நாளுக்கு நாள் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டு வருகிறது. உடலிற்கும் மனதிற்கும் எண்ணிலடங்கா பல நன்மை பயக்கும் யோகா பயிற்சியினை தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் பொதுமக்களுக்கு பல்வேறு வகையில் அளித்து வருகிறது. இது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
சுவாசத்தை சீர்படுத்தி மன வலிமையை அதிகரித்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துவது என யோகாவை கற்பதால் உடல், மனம் என அனைத்து வகைகளிலும் மக்கள் பயன்பெற முடிகிறது. அந்த வகையில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த யோகக்கலை குறித்து உலக நாடுகளில் வசிக்கும் மக்களும் பெருமை கொள்கின்றனர் என்று கூறுகிறார் சென்னை தாம்பரத்தில் அமைந்துள்ள மத்திய அரசின் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் இயக்குனர் செந்தில்வேல்.
ஆனால் என்னுடைய பிராணயத்தில் நான் அமெரிக்காவில் இருந்திருக்கிறேன், மலேசியாவில் இருந்திருக்கிறேன், சிங்கப்பூரில் இருந்திருக்கேன். பல நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த யோகாவை சொன்னா அப்படின்னு சொன்னாலே அங்கே பெருமையாக சொல்லுவாங்க. இங்கே நமக்கு வந்து சொல்லும்பொழுது ஒரு விஷயத்தை என்ன பண்ணுறோம், ப்ரொமோட் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் பல நாடுகளில் இந்த யோகாவை சொல்லும்போது எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, பள்ளிகள்லையும் யோகாசனங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பல நாடுகளில் இது பெருமையாக சொல்லுவாங்க, சார் நாங்கள் வந்து ஒரு யோகா ஸ்டூடியோ வச்சுருக்கிறோம், நாங்கள் வந்து பார்த்தோன்னா முழு நேர கல்வியே வந்து யோகா யோகாவை நாங்கள் வந்து முழு நேரமாக பிஸ்னஸாகவே பண்ணுறோம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க நமக்கு ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னு சொன்னால் நோய் வருவதற்கு முன்பு நோய் வருவதற்கு முன்பு நமக்கு வந்து தொடக்கம் வந்து பார்த்தோன்னா யோகாவை யார் ஒருத்தவங்க பழகுறாங்களோ அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோயே வராமல் தடுக்கலாம். அதையும் தாண்டி சரி ஓகே நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் யோகா முறையை தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த நோயின் தீவிரத்தை குறைக்கலாம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய யோகக்கலை பயிற்றுனர் வினிதா, தொடர்ந்து உட்கார்ந்து மற்றும் நின்ற நிலையில் தினசரி பணியினை மேற்கொள்ளும் நபர்கள் என்ன மாதிரியான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்.
இப்போ உக்காந்துட்டே இருக்காங்க, சிஸ்டம் ஒர்க்கு, ஐடிலலாம் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நேரம் சிஸ்டம் பார்க்கறதுனால ஸோ கழுத்து வலி இருக்கும், ஸ்பேசம் இருக்கும், ஸ்டிஃப்னஸ் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஃபைவ் மினிட்ஸ் பிரேக், அந்த அதாவது அந்த five minutes protocol, yoga protocol தான் அந்த ஒய் பிரேக் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபைவ் மினிட்ஸில் அவங்களால என்ன பண்ண முடியும், ஒரு நெக் வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணலாம், up and down, side twisting and வந்து bending, right and left bending, then rotation. Just இந்த ஒரு நாலு ஸ்டெப் பண்ணால் போதும். இருக்காங்க ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருக்காங்க அப்படின்னா உட்காந்துட்டே வந்து காலுக்கான ரிலாக்ஸேஷன்லாம் பண்ணலாம், கால் பயிற்சிகள்லாம் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இது இது இல்லாமல் ஆசனம்லாம் இருக்குது. நின்றுட்டே பண்ணுறது தாடாசனம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம். தாடாசனம், அடுத்து வந்து இந்த கட்டி சக்கராசனம், இந்த மாதிரி ஆசனம் பண்ணலாம். ஆசனம் இல்லாமல் ஒரு மாதிரி மைண்ட் வந்து ரிலாக்ஸ்டாகவே இல்லை, ஃபோக்கஸிங்காகவே இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் சொல்லுவாங்க, ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில் ப்ரீத்திங், நாடி சுத்தி பிராணாயாமம் சொல்லுவாங்க, அதை பண்ணலாம். அதுக்கடுத்து இல்லை அப்படின்னும் போது மெடிடேஷன் இருக்குது, அதையும் தாண்டி ஓம் சாண்டிங் மெடிடேஷன், அதையும் சேர்ந்து பண்ணலாம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் பண்ணாலும் ரிலாக்ஸ்டாக இருக்கும்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரகு பிரசாத்துடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.